இந்திய பெருங்கடல்ல இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருந்துச்சு. ஆனா இந்த அச்சுறுத்தலை இப்ப எதிர்கொள்றதுக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு அப்படி என்ன ஒரு அச்சுறுத்தல் இந்திய பெருங்கடல்ல இருந்து வந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோ நீங்க முழுசா பாத்தீங்கன்னா புரிய வரும். இந்தியாவுக்கு வடக்க பல நாடுகளோட எல்லைகள் இருக்கு. அதனால அங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா தென்பகுதியில இலங்கையும் மாலத்தீவும் தான் இருக்கு. இங்க பெரிய அளவுல நமக்கு அச்சுறுத்தல்கள் கிடையாது. இலங்கைக்கு பல நாடுகள் சீனா, அமெரிக்கா அவங்களுடைய வருகை நிறைய இருந்தாலும் நம்ம அருகாமையிலான ஒரு நாடு அப்படிங்கிறதுனால எப்பவுமே நம்மளுடைய நேரடி கண்காணிப்புல இருக்கிறதுனால இலங்கையால நமக்கு ஒரு அச்சுறுத்தல் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். மாலத்தீவு சொல்லவே தேவையில்லை, கிட்டத்தட்ட அதோட முழுக்க முழுக்க இந்தியாவை சார்ந்துதான் இருக்கு அப்படிங்கிறதுனால மாலத்தீவும் பெரிய அளவுல நமக்கு ஒரு அச்சுறுத்தல் கிடையவே கிடையாது. சரி, இதையும் தாண்டி இந்திய பெருங்கடலால அப்படி என்ன ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குமரிக்கு நேரா தெற்கு பகுதியில சாகோஸ் தீவுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது அது ஒரு கூட்டமைப்பு, நிறைய தீவுகள் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு, சாகோஸ் தீவுகள்னு சொல்லுவாங்க. இந்த சாகோஸ் தீவுல பிஐஓடி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. அதாவது பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தீவுகள் அனைத்துமே பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டுல இருக்கு. என்னது, இந்தியாவுக்கு நேர் தெற்க ஒரு தீவு கூட்டமைப்பை பிரிட்டிஷ் கையில கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, பிஐஓடி அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு. அங்க பிரிட்டிஷோட கண்ட்ரோல்ல இருக்கு. பிரிட்டிஷ் அங்க மிகப்பெரிய ஒரு இராணுவ தளவாடங்களையே அமைச்சு வச்சிருக்கிறாங்க. பிரிட்டிஷ் மட்டும் இல்ல, அமெரிக்காவும் கூட்டு சேர்ந்து, அமெரிக்காவும் இங்கிலாந்தும் சேர்ந்து அங்க மிகப்பெரிய இராணுவ தளவாடத்தையே வச்சிருக்கிறாங்க. இப்ப புரியுதா ஏன் இந்தியாவுக்கு இந்திய பெருங்கடல் மூலமா ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு? இதுக்கு அங்க இராணுவ தளவாடத்துல அவங்க மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பையே வச்சிருக்கிறாங்க. ஃபியூவல் டெப்போட் வச்சிருக்கிறாங்க, பி டூ பாம்பர்ஸ் அங்க இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, நிறைய இராணுவ விமானங்கள் அங்கெல்லாம் இருக்கு. ராணுவங்க தான் அங்க நிறைய இருக்கிறாங்க, சிவிலியன் கிடையாது, பொதுமக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அங்க ராணுவம் மட்டுமே இருக்கிறதுனால எந்நேரமும் இந்தியாவும் அவங்களால ஈஸியா பார்க்க முடியும். அதுவும் குறிப்பா பி டூ பாம்பர் அவங்க வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பி டூ பாம்பர்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது அணுகுண்டுகளை சுமந்து போகக்கூடிய ஒரு விமானம். அது மட்டும் இல்லாம எதிரி நாடுகள், அதாவது வேற எந்த நாட்டோட ரேடார்லயும் கண்ணில் மாட்டாமல் செல்லக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு போர் விமானம். அப்படி சக்தி வாய்ந்த போர் விமானத்தை அமெரிக்கா அங்க நிலைநிறுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி முக்கியமான ஒரு அமெரிக்கா பிரிட்டிஷ் கூட்டு ஆஹ் ராணுவ தளவாடம் அங்க இருக்கும்போது இந்தியாவுக்கு கண்டிப்பா இது ஒரு அச்சுறுத்தலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.